மனிதர்கள் எப்பொழுதுமே அன்பை நோக்கி நகர்வுகளாக. சுந்தரராமசாமியுடைய ஒரு அற்புதமான கதை இருக்கு, பிரசாதம் அந்த கதைக்கு பெயர். ஒரு நாள் 40 வருஷம் ஆச்சு இந்த கதை எழுதப்பட்டு. ஒரு நாள் காலையில் ஒரு போலீஸ்காரன் அவங்க வீட்டில் எழுந்திருப்பான். எழுந்திருக்கும் போதே அவன் பொண்டாட்டி கூப்பிட்டு சொல்லுவான், பொண்ணுக்கு இன்னைக்கு பர்த்டே தெரியுமா? எந்த பொண்ணுக்கு? அவன் கேட்பான். போலீஸ்காரங்க பெரும்பாலும் அப்படிதான் இருப்பாங்க. வீடு எது, வாசல் எது, அவன் உலகமே வேறையா இருக்கும். யோ, உன் பொண்ணுக்கு தான்யா, நீ பெத்த பொண்ணுக்கு தான் 7வது பிறந்த நாள். வரும்போது டெய்லி கை வீசின ஒரு அப்படி வராத, ஒரு 50 ரூபாயாச்சும் வாங்கினு வா, கவுன் போட்டு சாயங்காலம் நீலகண்டன் கோயிலுக்கு ஒரு அர்ச்சனை கூட்டணும், கண்டிப்பா வாங்கினான். போகும்போதே அவன் அந்த உலகத்தை, நாகர்கோயில் இந்த கதை நடக்கிற இடம் பார்ப்பான். அன்னைக்கு பார்த்து இந்த உலகமே திருந்திரும். எவனுமே டபுள்ஸ் போக மாட்டான். எல்லார் வண்டியிலையும் டைனமோ லைட் எரியும். பகல்லே டைனமோ லைட் போட்டு போவான். எல்லாருமே டிராஃபிக் ரூல்ஸோட போவான். எவங்கிட்டையுமே அவன் 50 ரூபாய் கேட்கவே முடியாது. பாப்பான், இந்த உலகம் ஒரே ராத்திரில திருந்திட்டு இருக்குதேடா, எப்படா நம்ம 50 ரூபாயோட ரொம்ப சோர்ந்து போய் ஒரு 10 மணிக்கு ஒரு டீ கடையில் உட்காந்து நாயர் ஒரு டீ கொடுக்கணும், டீ சாப்பிட்டுனே பார்த்துருப்பான். அப்போலாம் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும் தெரியுமா? நம்ம எல்லாமே போஸ்ட் பாக்ஸ் போடுவோம். ஒரு போஸ்ட் பாக்ஸ் டீ கடைக்கு முன்னாடி இருக்கும். யாரோ ஒரு ஐயரு ருத்ராட்சை போட்டுன்னு நல்ல ஒரே ஒரு துண்டு போட்டுன்னு வந்து ஒரு தபால் எட்டுன்னு வந்து ஒரு போஸ்ட் பாக்ஸ்குள்ள போடுவார். போட்டால் ஏற்கனவே யாரோ ஒரு தபால் போட்டிருப்பாங்க போஸ்ட் பாக்ஸ், உள்ள போயிருக்காது. அந்த ரங்கத்தில் நிறுத்தும். அவருடைய பொல்லாத காலம் அதை வெளியே எடுத்து இந்த 2 லெட்டரையும் சேர்த்து போடுவார். கரெக்டாக போலீஸ்காரன் போய் அவர் கையை பிடிச்சிக்குவான். உனக்காக தான் மாறு வேஷத்தாங்க உட்காந்துவா. ஐயோ ரொம்ப கேஸ்ல, ஐயோ நான் என்னங்க பண்ணேன், என்ன பண்ணேன், எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து ஸ்பெஷல் டியூட்டி என்னங்க போட்டுக்கிறாங்க, இந்த லெட்ரு திருடுறவன் யாருன்னு பிடிக்க சொல்லிக்கிறாங்க, நீ கையங்களவுமா உன்னை பிடிச்சிட்டேன். அவன் சொல்லுவான், ஐயோ நான் எங்க லெட்டர் திருடுறேன், அதெல்லாம் நீ எஸ்பி ஆஃபீஸ் வந்து பேசிக்கோ, போலீஸ் ஸ்டேஷன் வா. சத்தியமா நான் ஒண்ணுமே பண்ணலைங்க, ஏன் லெட்டரை போட போனாங்க. ஐயோ இந்த பேச்சே பேசாத. இப்போ 60 வயசு ஆக போகுது அந்த ஐயருக்கு. இது வந்து போலீஸ் ஸ்டேஷன் திசையே தெரியாதவருக்கு. நான் பல பேர்கிட்ட சொல்லுவேன், தயவுசெய்து நம்ம வாழ்க்கையில 2 முறையாவது நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும். நம்ம அந்த எஸ்ஐயோ இன்ஸ்பெக்டரோ நம்மளை திட்டுவார்ல, அதை வாங்கணும். அப்புறம் 2 அடி அடிச்சா கூட வாங்கிக்கணும். ஒரு தடவையாச்சும் கோர்ட்ல போய் ஃபைன் கட்டணும், ஒரு நாளாச்சும் போய் உள்ள இருக்கணும் ஜெயிலில். இதெல்லாம் இருந்தாதான் ஒரு மாபெரும் அனுபவம் நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் இல்லாமலேயே ஒரு அனுபவமே இல்லாத நான் அப்படியே வாழ்ந்தேன் சார், நான் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்ச கொய்யாக்கா மாதிரி இருந்தேன் சார், எல்லாம் மழை காத்து வெயில் எல்லாம் பட்டு ஒரு பையனை வளர்த்து பாருங்க, பிரமாதமா வரும். ஒன்று தப்பாவே ஆயிட மாட்டான். எங்க பிஹெச்டி முகத்துல ஈ ஆடல பயப்படுறாரு அவரு, சார் என்ன சார் சொல்றீங்கன்னு. ஒன்றும் இல்லைப்பா, அவன் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வா, போலீஸ் ஸ்டேஷன் எங்க இருக்குதுன்னு ஐயர் கேட்கிறாரு.
யோ, போலீஸ் ஸ்டேஷன் எங்க நான் பார்த்ததே இல்லைங்க. நீலகண்டனுக்கு பூஜை செய்யறதோட சரி, இன்னைக்கு நான் அந்த பக்கமாக தான் போறேன்னு ஒரு தபாலை போட வந்தேன். இந்த மாதிரி ஆயிடுச்சு என் வாழ்க்கை. ரெண்டு பேரும் பேசினே இருப்பாங்க. பயங்கரமா மிரட்டுவான் இவன் உள்ளுக்குள்ள. உள்ள போனா என்ன ஆகும் தெரியுமான்னு. என்னங்க ஆகும்? புதுசா வந்துக்கிற எஸ்ஐ போன உடனே எதுவுமே பேச மாட்டேன், புடதிலே ரெண்டு போட்டுட்டு அப்புறம் தான் பேசுவார். புடதிலே போடுவாரா? நான் என்னங்க பண்ணேன்? யோ, தபால் திருடுகிறியா? இப்படி பேசினே போவாங்க. ஒரு உச்சத்துல பேசும்போது டகால்னு இந்த போலீஸ்காரனுக்கு சிரிப்பு வந்துடும், சிரிச்சிருவாங்க. இப்படி கேனைனாகிறியா, ஒரு 50 ரூபா கூட கேட்டுருவான். ஒரு 50 ரூபாய்க்காக தான் இவன் இவ்வளோ பேசினான்னு அவன் அப்பதான் அவனுக்கு புரியும். அவன் புரிஞ்சு அவன் சொல்லுவான், இல்லைங்க நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கே போகலாம். அவனுக்கு தைரியம் வந்துடும். இவன் சொல்லுவான், ஐயோ போன உடனே எஸ்ஐ ரெண்டு போடுவாரியா, போட்டுங்க, எனக்கு என்ன பொண்டாட்டியா புள்ளையா, நீலகண்டனுக்கு பூஜை செஞ்சு வாழற ரெண்டு அடி தானங்க வாங்கிக்கிறேன், வாங்க போகலாம். இப்போ போலீஸ்காரனுக்கு ஒண்ணுமே புரியாது, இவனை இட்டுன்னு போறதா வேணாமா, இட்டுன்னு போகலன்னா இவனுக்கு மான மரியாதை போயிடும், சரி வா அப்படின்னு போவாங்க. இப்போ பிரமாதமா எழுதியிருப்பா சுந்தரராம் சாமி. என்னன்னா, இவன் கொஞ்சம் தூரம் முன்னாடி போவான், அப்புறம் அவன் கொஞ்சம் தூரம் முன்னாடி போவான், யார் யாரை கூட்டின்னு போறாங்கன்னு தெரியாது. அவன் போலீஸ்காரன் ஐயரை கூட்டின்னு போறானா, ஐயர் போலீஸ்காரனை கூட்டின்னு போறான்னு தெரியாது. அப்படியே விட்டு விட்டு போவாங்க. ரெண்டு பேரும் போய் போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல போய் நிற்பாங்க. ரெண்டு பேரும் நின்ன உடனே போலீஸ்காரன் கூப்பிடுவான், ஐயரங்க வா. ஒன்றும் இல்லை, நான் உன்னை மன்னிச்சிட்டேன், நீ போ, இனிமேல் போஸ்ட் ஆஃபீஸில் லெட்டர் போகிறதுக்கு வேற யாருன்னா அனுப்பு, நீ வராத. அவன் ஐயரு, அவன் பயங்கர திமிரோட, ஏங்க இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டேன், நம்ம எஸ்ஐ அவ பார்த்துட்டு போயிடலாம் வாங்க. இவன் சொல்ல, ஐயோ வயிற்றுல கிளப்பாத போயா. ரெண்டு பேரும் பேசும்போது தான் அந்த போலீஸ்கார சொல்ல, ஒன்றும் இல்லையா, இன்னைக்கு என் பொண்ணுக்கு பிறந்த நாள், என் பொண்ணு பிறந்த நாள், என் பொண்டாட்டி போகும்போதே ஒரு 50 ரூபாய் தேத்தின்னு வர சொன்னான். போயும் போயும் உன் மூஞ்சில போய் நான் மூழிச்சேன் பாரு, போயா வயிற்றுச்சல் கலப்பாத போ. நண்பர்களே, நான் இதுவரையிலும் சொன்னது ஃபுல்லா கதை, நம்ம சிரிக்கலாம். ஆனால் ஒரு எழுத்தாளன் இதோட விட்டுட்டான்னா அவன் ஒரு ஒரு மாஸ்டர் கிடையாது. ஒரு மாஸ்டர் எழுத்தாளன் என்பவன் யார் தெரியுமா? அந்த ஐயர் வந்து தன்னுடைய பஞ்சக்கச்சத்தை திறந்து பிரிச்சு ஒரு 100 ரூபாய் எடுத்து போலீஸ்காரன்ட்ட கொடுப்பார். இந்தா உன் பொண்ணுக்கு கவுன் வாங்கி போடு. ஐயோ ரொம்ப நன்றி, சாயங்காலம் என் கோயிலுக்கு எட்டுன்னு வா, அவ பேர்ல ஒரு அர்ச்சனை பண்றேன், ரொம்ப நன்றி சுவாமி. அடுத்த வரி, 1ஆம் தேதி சம்பளம் வாங்கி மறக்காம 100 ரூபாய் திருப்பி கொடுத்துரு என்று கதை முடிகிறது. மனிதர்களுடைய ஈரத்தை, அன்பை, பிரியத்தை தொடர்ந்து எழுத்தாளர் உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறார். எல்லா எழுத்தாளர்களுமே இதை பற்றி எழுதி கொண்டே இருந்திருக்கிறார்கள்.